இது திருவண்ணாமலை நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இடுக்கு பிள்ளையார் கோயிலில் இன்னைக்கு காலையில் நிற்கிற மக்களுடைய பக்தர்களுடைய கூட்டம் அது. பார்த்தீங்கன்னா இன்னும் போய்கிட்டே இருக்கோம். ரொம்ப நன்றி, நான் பேசுகிறேன்.
இது வெளிநாட்டு
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கய்யா. நலமா இருக்கீங்கய்யா?
சரி, நன்றி. பேராசிரியர் மான்விழி ரஞ்சித் அவர்களை நான் இந்த மலை சுற்றும் பாதையில் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் மேம். இப்போ நீங்கள் வந்து செஞ்சி கலை அறிவியல் கல்லூரியில் இருக்கீங்க, பேராசிரியர் இருக்கீங்க.
ஆமாங்கய்யா.
போன தீபத்தில் பொதிகை தொலைக்காட்சிக்கு நீங்கள் தான் நேர்முக வரணும்.
டிடி தமிழ் தொலைக்காட்சி.
டிடினா?
டிடி தமிழ்னு இப்ப பேர் மாற்றம் பண்ணியிருக்காங்க ஐயா.
ஓஹோ, அப்படியா? அப்போ பொதிகை தொலைக்காட்சியில் நீங்கள் தான் வந்து நேர்முக வர்ணனை நம்ம தீப திருவிழாவுக்கு திருவண்ணாமலையில் பண்ணீங்க.
ஆமா. இறையருளால அது கிடைச்சது எனக்கு.
ஆமாம், பண்ணீங்க. ரொம்ப அற்புதமான குரலில் ரொம்ப அருமையாக நீங்கள் அந்த இது பண்ணீங்க. மக்கள் அதை பார்த்தாங்க, அதிகமாக பார்த்தாங்க. இன்னமும் அந்த பதிவு இருக்குது. இப்போ நீங்கள் தினமும் மலை சுற்றுறீங்களா?
தினந்தோறும் இல்லைங்கய்யா.
ம்,
இந்த விடுமுறை நாட்கள்ல நேரம் கிடைக்கும்போது அவரோடவும் குழந்தைங்களோடவும் வருவேன்.
வருவீங்க. சரி. இப்போ நீங்கள் வந்து திருவண்ணாமலைக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
சரியா 15 வருடம்.
நீங்கள் எந்த ஊர்? சொந்த ஊர்?
சொந்த ஊர் சேலம் காட்டுத்தோட்டத்துல, ஆத்தூர் காட்டுத்தோட்டம்.
நீங்கள் பணி நிரந்தரம் காரணமாக அங்கே வந்துட்டீங்க.
திருமணம் காரணம்.
சரி மேம், நீங்கள் வந்து எத்தனையோ தகவல்களை திருவண்ணாமலையை பற்றி அந்த தொலைக்காட்சியில் பேசும்போது சொன்னீங்க. ஆனால் நீங்கள் இப்போ மலை சுற்றும் பாதையில் இருக்கிற கிரிவல பாதையில் இருக்கிற மலை சுற்றும் பக்தர்களுடைய பார்வையில் அண்ணாமலை, அதில் கொஞ்சம் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்கய்யா. பக்தர்களின் பார்வையில அண்ணாமலையார்னா, எப்பவுமே அதாவது ஆதியும் அந்தமும் இல்லாதவன் அப்படின்னு சிவன சொல்லுவோம். அவர நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம் அப்படிங்கிறதுனால நினைக்கிறவங்க நெறைய பேரு. நேர்ல வந்து பார்க்கிறவங்க நெறைய பேரு. கடந்த 2 வருடங்களா ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள்ல இருந்தும் நம்ம ஊருக்கு நெறைய பக்தர்கள் வராங்க. ஏன் திரும்ப திரும்ப அவர தேடி நாடி வராங்க அப்படின்னா, அவ்ளோ கூட்டம், இவ்ளோ நெருக்கடி, வசதியின்மை இதையெல்லாம் தாண்டி அவ்ளோ தூரம் ஏன் பயணப்பட்டு வராங்கன்னா, என்னெல்லாம் கேட்கிறோமோ அதெல்லாம் அவர் குடுத்துடுறாரு.
ஆ.
உண்மையிலேயே இந்த ஊருக்கு வந்து 15 வருடங்கள்ல மன நிறைவோட வாழ்ந்தவங்க நெறைய பேர். ஏன்னா வெளியூர்ல இருந்து யாரெல்லாம் இங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்களோ, அவங்கலாம் ஏன் இந்த ஊர விட்டு போக மாட்டேன்றீங்கன்னு கேட்டா அந்த வார்த்தைய தான் சொல்லுவாங்க.
ஆ.
கேட்டதையெல்லாம் அருளுபவன் அவன். அதனால பக்தர்கள் வந்து கேட்க கேட்க குடுத்துக்கிட்டே இருக்காரு.
கண்டிப்பா.
பாருங்க, மொழி, மதம், இனம் கடந்து வெளியில போற எல்லாமே அந்த
இப்போ நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார்னு சொல்றாங்க. ஏன் நினைச்சிட்டா தரமாட்டாரா?
நெனச்சா தருவாருங்கய்யா. அந்த நன்றியோட நம்ம இருக்க விரும்புறோம்ல.
அதனால
அவர பார்த்து ஒரு நன்றி சொல்லணும். அதுக்கு நாங்கலாம் வந்து அவருக்கு நன்றி சொல்றோம்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
நல்லது.
இப்போ உங்களுக்கு நான் இன்னொரு கடைசியா ஒரு சின்ன ஒரு கேள்வி கேட்குறேன்.
சொல்லுங்க.
என்னென்ன வசதிகள் தேவைப்படுது இது மாதிரி? இப்போ பார்த்தீங்கன்னா நீண்ட வரிசையில நின்று தான் அவங்கெல்லாம் இது பண்ணுறாங்க.
ஐயா முதல்ல வந்து பண்றாங்க. ஆமா.
இப்போ இங்கே பிள்ளையார் கோயிலாக கூட நான் பார்த்தேன், நான் நீண்ட வரிசையில் இருக்காங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போகிற தரிசனமெல்லாம் ரொம்ப நீளமாக போகுது. இப்போ அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது அந்த பக்தர்கள் சார்பாக ஏதாவது வசதிகள்
கண்டிப்பாங்கய்யா. நல்ல அகலமான சாலை வசதி. இன்னும் நல்ல அகலமா வேணும் முதல்ல. அடுத்தது சுத்தம்.
டெய்லி பண்ணின்னு தான் இருக்காங்க.
இன்னும் இன்னும் அந்த கிளென்லினஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல.
மாவட்ட தலைவருடைய நேரடி கண்காணிப்பிலே வராரு அவர்.
வராங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூடுதலான
திருப்பதி மாதிரி.
ஆ ஆ
இப்போ திருப்பதி நீங்க போனீங்கன்னு வைங்களேன்.
ஆமாம்
அங்க எப்படி இருக்கும்னு பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அத உடனுடனே அத சரி பண்றது, உடனுடனே அவங்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்துவது, ஒரு சந்தோஷமா நம்ம போயிட்டு வரோம்ல.
ம்.
அந்த மாதிரியான ஒரு சூழலை நம்ம திருவண்ணாமலைக்கும் குடுத்துட்டா இன்னும் பெருமகிழ்ச்சியோட நம்ம
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, குப்பைகள்லாம் அங்கங்கே அப்படி இப்படி போட்டு போகிறாங்க.
அதுதான், அதுதான்.
அதுக்கு உண்டான இடங்கள்ல ஏன் போட மாட்டேங்கிறாங்க பக்தர்கள்?
ஐயா அதுக்கு கடுமையான சட்டங்கள் வரணும். கடுமையான தண்டனைகள் வரணும். அப்பதான் நம்ம ஆளுங்க சொல்றத கேட்பாங்க.
ஏன் அந்த தனி மனித ஒழுக்கம் வராதா? மலை சுத்தினா மட்டும் போதும் அப்படியா?
அது நம்மலாம் போய் சொல்ல முடியாதுங்கய்யா. தனி மனித ஒழுக்கம்ன்றது இருந்துட்டா நமக்கு தான் இவ்வளோ தொல்லையே இல்லையே.
சரி சரி சரி.
நம்ம மக்கள் வந்து சொன்னாலாம் கேட்க மாட்டாங்க.
அது ஐயா வணக்கம். வாங்க, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கீங்க.
ஆமாம், இருக்குது.
இப்போ நீங்கள் மலையில் வரீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்கேருந்து வரீங்க?
நான் திருச்சியிலேருந்து வரேங்க சார். இங்கே வேலை நிமித்தமாக இங்கே இருக்கிறேன், தங்கியிருக்கேன்.
இங்கே இருக்கீங்க. இப்போ நீங்கள் மாதத்தில் ஒரு தடவை வரீங்களா?
இல்லை, நேரம் கிடைக்கிறப்ப வரேன். 2 வாரத்துக்கு ஒருக்கா கிரிவலம் போகிறேன்.
அப்படிங்களா? இப்போ வந்து நீங்கள் வரீங்க. இப்போ நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்து எவ்வளோ வருஷம் ஆகுது?
இங்கே வந்து ஒரு 8 வருஷம் 8 வருஷம்
இந்த 8 வருஷத்தில் நீங்கள் எப்படி உணர்றீங்க அண்ணாமலையார் பற்றி?
பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. அண்ணாமலையார் மேலே இருக்கிற ஈர்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆ ஆ
அதுதான் மிக முக்கியமான ஒரு உண்மை.
சொன்னீங்க. இப்போ இதுவெல்லாம் குறைஞ்சிருக்கா? இந்த இதெல்லாம் குறைஞ்சிருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 30 லட்சம் பேர் வந்தாங்க இதுக்கு சித்தப்பா வந்துட்டு வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எந்த செய்தியும் வந்ததாக தெரியல.
இல்லை, கொஞ்சம் கணக்கு காட்டுறது கம்மியாக காட்டுறாங்க.
ஆ
பட் 30 லட்சத்தை விட கூடுதலாக வந்திருக்கும். ஏன்னா இப்போ சனி ஞாயிறு வந்தது இடையில, அதனால் வீக் டேஸ் நிறையா இருந்ததுனால வெளியூர் பக்தர்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க.
ம்
வெளியூர்ன்றதை விட வெளி மாநில பக்தர்கள் ரொம்ப அதிகம்.
மாநிலம். ஆ உங்கள் பேருங்கய்யா?
ரொம்ப அதிகம். என் பேர் முருகன்.
முருகன். என்ன இருக்கீங்க?
நான் ஸ்ரீராமபுரம் வரேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கய்யா. ரொம்ப ஒரு உன்னதமான காலை பொழுதாக உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா 20 மே மாதம் 7:28 காலையில்.
ஆமாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ பேர் வராங்களே, என்னென்ன விசேஷம் உங்களுக்கு?
இல்லை, இது இந்த கூட்டம் வந்து இந்த பக்தர்கள் கூட்டம் வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, தினமும் இருக்குது.
தினமும் தான் இருக்கு.
இது அதிகம்.
24 மணி நேரம் இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக. அது மட்டும் இல்லை, கொட்டு மழையில கூட ஜனங்க போயிட்டு தான் இருக்காங்க.
போயிட்டாரு.
பக்தர்கள் அதிகமாக தான் இருக்காங்க. நாளுக்கு நாள் பக்தரோட எண்ணிக்கை அதிகமாகிட்டு தான் இருக்கு.
வாழ்த்துக்கள் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, இவ்வளோ கூட்டம் வர இடத்துல வசதிகள் இன்னும் அதிகப்படுத்தணுங்கய்யா மக்களுக்கு.
உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் ரஞ்சித் குமாருங்கய்யா.
என்னம்மா பண்ணுறீங்க? எங்கே இருக்கீங்க?
ஐயா, நான் ஒரு நிதி நிறுவனத்தில் மேலாளராக பணிபுரிகிறேன்.
சரிங்க
நான் ஒரு 15 வருடமாக திருவண்ணாமலையில் இருக்கேன்.
சரிங்க.
இப்போது மக்கள் அலை அலையாக வந்துட்டு இருக்காங்க.
ம்
ஸோ இந்த பிளாட்ஃபாரத்தில் கடைகள் ஆக்கிரமிப்பு இதெல்லாம் நிறையா இருக்குங்கய்யா.
ம் ம் ம்
அதெல்லாம் சரி பண்ணலாம். அதெல்லாம் வசதிப்படுத்தி கொடுத்தா மக்களுக்கு இன்னும் வசதியாக இருக்கும்.
ம் சரி, தண்ணிலாம் வசதி பண்ணிக்கிறார் நம்ம அமைச்சர். எல்லா இடத்துலையும் இதுவெல்லாம் பண்ணி போர்டெலாம் போட்டிருக்காரு.
இருக்குங்கய்யா, தண்ணி இல்லாமல் இல்லை, பட் போதுமான அளவு இல்லைங்கய்யா. வர கூட்டத்துக்கு இது இன்னும் நம்ம ரெடி பண்ணலாம்.
சரி.
எல்லா நாட்களும் இது ஓப்பனாக இல்லை. அது
ம் சரி, இந்த செய்தி யாருக்கு போனால் பயன்படும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எல்லா நாட்களையும் இல்லை, இப்போ எல்லா நாட்களும் வராங்க.
நீங்கள் சொல்கிறீங்க.
ஏன் நம்ம மாவட்டத்தில் ஐயா அமைச்சர் ஏவாவேலு ஐயா இருக்காங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு இதை நீங்கள் தெரியப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுப்பார் நம்பிக்கை இருக்குங்கய்யா.
ரொம்ப நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.